எம் முன்னோர்கள் கொண்டாடிய செந்தமிழே, திக்கெட்டும் புகழ் பரப்பும் தீந்தமிழே, வாழ்கவே உம் குன்றா புகழுடன் என்றும் நீ வாழ்கவே. எம் தாயாம் தமிழை வாழ்த்தி இப்பட்டிமன்றத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இப்பட்டிமன்றத்தின் தலைப்பு தமிழ் வழிக் கல்வி சிறந்ததா அல்லது ஆங்கில வழிக் கல்வி சிறந்ததா என்பதாகும். தமிழ் வழிக் கல்வியே சிறந்தது என்று பேசுவதற்காக எமது மாணவர்கள் மணிகண்டன், சிவக்குமார், ஹேமா ஆகியோர் வந்துள்ளனர். ஆங்கில வழிக்கல்விதான் சிறந்தது என்று பேசுவதற்காக எமது மாணவர்கள் உமேசா, சுபாஷ், ஜோவின் ஆகியோர் வந்துள்ளனர். முதலாவதாக தமிழ் வழிக் கல்வியே சிறந்தது என்று பேசுவதற்காக எமது மாணவர் மணிகண்டன் வருகின்றார். தமிழ் மொழிதாப்பா தன்னிகரில்லா மொழி அப்படின்னு அழகா பேசி சென்றார் எமது மாணவர் மணிகண்டன். நமது தமிழ் மொழி செம்மொழியாக அந்தஸ்து பெற்று இன்றளவும் அது காலத்தால் அழியாமல் இன்றும் வளர்ந்து கொண்டே தான் இருக்குது. இப்போ இரண்டாவதா ஆங்கில வழிக்கல்வி தான் சிறந்தது அப்படின்னு பேச வருகிறார் எமது மாணவி உமைசா. அருமை அருமை. ஆங்கிலத்தில் பேசும்போதே ஒரு உற்சாகம் பிறக்கிறது என்று உத்வேகத்துடன் பேசிச் சென்றார் நமது மாணவி உமைசா. இன்று நமது பெற்றோர்கள் எல்லாருக்குமே தன்னோட குழந்தை தமிழ் மொழியில் பே சரியாக பேசினா கூட சந்தோஷப்பட மாட்டாங்க. ஆனால் அதே நே அதே குழந்தை ஆங்கிலத்தில் தவறாக பேசினா அவங்களுக்கு இருக்கிற மகிழ்ச்சி இருக்கே, அந்த அளவுக்கு ஆங்கில மொழியானது பெற்றோர்களை ஈர்த்துள்ளதுன்னு தான் சொல்லணும். தமிழ் வழியில் படித்தவர்கள் மட்டுமே அரசு பணிகளில் முன்னுரிமை பெற்று அதிக பணிகளில் சேர்ந்துள்ளனர் என்று எமது மாணவர் சிறப்பாக பேசிச் சென்றார். நமது தமிழ் மொழியானது மிக சிறப்பு வாய்ந்தது. குறிப்பாக அதிக காரண பெயர்கள் கொண்டது. எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா, கணவன் அப்படின்ற ஒரு சொல்லை எடுத்துக்கிட்டோன்னா, கண் அவன், கண் போன்றவன் என்ற பொருளோடு தான் அந்த கணவன் என்ற சொல்லே உருவாக்கப்பட்டது. மனைவி, மனைவியும் மனை என்றால் வீட்டை குறிக்கும், வி என்பது விளக்கை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஒரு வீட்டிற்கு விளக்கை போன்றவள்தான் மனைவி என்ற பொருளோடு தான் அந்த பெயருமே உருவாக்கப்பட்டது. இப்படி பல காரண பெயர்களை கொண்டது தான் நமது தமிழ் மொழியாகும். சபாஸ், இந்த உலகத்தையே சுற்றி வரணும்னா ஆங்கில மொழி ஒன்று தெரிஞ்சால் போதும் யான்னு மிக அருமையாக பேசி சென்றார் எமது மாணவர் சுபாஷ். இந்த உலகத்தில் முப்பத்தஞ்சு கோடி மக்களுக்கு தாய்மொழி தான் இந்த ஆங்கில மொழி. ஆனால் இருநூறு கோடி மக்கள் அறிந்த மொழின்னு பார்த்தோன்னா அது நம்ம ஆங்கில மொழி தான். அத்தகு சிறப்பு வாய்ந்தது.
மிக நன்று. தடைக்கற்களை எல்லாம் உடைச்சு படிக்கற்களாக மாற்றக்கூடிய சக்தி நமது தமிழ் மொழிக்குத்தான் இருக்குன்னு மிக அழகாக பேசி சென்றார் எமது மாணவி. நமது தமிழ் மொழியானது வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூன்றாக பிரிக்கப்பட்டு, இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என மூன்றாக பகுக்கப்பட்டு, முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என முச்சங்கங்களால் வளர்க்கப்பெற்ற பெருமைக்குரியது தான் நமது தமிழ் மொழி. அருமை அருமை. இன்றைய நவநாகரிக உலகத்தில் ஆங்கில வழி கல்விதான் மிக அவசியம்னு தெளிவாக பேசி சென்றார் நமது மாணவர் ஜோவின். இரண்டு அணியிலிருந்துமே வந்த எமது மாணவ செல்வங்கள் மிக தெளிவாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. கேட்கவே ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போ தீர்ப்பை சொல்லக்கூடிய நேரம் வந்துருச்சு. தீர்ப்பை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய நிகழ்வை உங்களுக்கு சொல்லலான்னு விரும்புகிறேன். ரெண்டு கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறாங்க. ஒருவர் வந்து வசதியான வீட்டை சேர்ந்தவங்க, இன்னொருவரோ ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இருவருக்குமே பிரசவம் ஆகுது, குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஆனால் என்ன ஆயிடுதுன்னா, அந்த வசதியான வீட்டு அந்த பெண்மணியோ பிரசவத்தில் இறந்து போயிடுறாங்க. அதனால அந்த குழந்தையானது அவங்க தாத்தா பாட்டியால் வளர்க்கப்படுது. தாத்தா பாட்டியால் வளர்க்கப்படும் போது அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கப்படுவது கிடையாது. ஆனால் எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களும் அவங்க கொடுத்துட்றாங்க. அதே நேரத்தில் ஏழை வீட்டு குழந்தைக்கு வெறும் தாய்ப்பால் மட்டும்தான் உணவாக கிடைக்கிது, வேறு எந்த ஊட்ட உணவுகளும் கிடைக்கிறதில்லை. சிறிது நாட்கள் கழிந்து ரெண்டு குழந்தைகளையும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. தாய்ப்பால் மட்டும் குடித்து வளர்ந்த குழந்தையானது தன்னுடைய தோற்றம், எடை, நோய் எதிர்ப்பு சக்தி திறன் எல்லாத்துலேயும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த குழந்தைய செக் பண்ணும்போது உடல் எடை, தோற்றம், நோய் எதிர்ப்பு சக்தி திறனில் அந்த குழந்தையை விட குறைவாக பின்தங்கி தான் இருக்கிறாங்க. இந்த ஒரு நிகழ்ச்சி நமக்கு எதை சுட்டி காட்டுது? அந்த தாய்ப்பாலோட முக்கியத்துவத்தை தான். அதே போல தான் ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமோ அதே போல் ஒரு குழந்தைக்கு தாய்மொழி வழி கல்வியும் மிகுந்த இன்றியமையாததாக சொல்கிறாங்க. மேலும் நமது தமிழ் மொழியானது மிகுந்த சிறப்பு வாய்ந்தது. நமது தமிழ் மொழியில் கல்வி கற்ற எத்தனையோ பேரறிஞர்கள், வெளிநாட்டு அறிஞர்கள் எல்லோரும் இங்கே வந்து தமிழ் படித்து, தமிழ் படித்ததோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இலக்கண இலக்கியங்களை அவர்கள் மொழிபெ மொழிகளில் மொழிபெயர்த்து அவர்களுக்கு பரிசாக வழங்கியிருக்காங்க. ஈழத்து கவிஞரான கோ சச்சிதானந்தன் பாடுவார், என் சாவிலும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். என் சாவிலும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். என் எப்படி அவரோட தமிழ் பற்று இருந்தால் இப்படி ஒரு பாடலை பாடியிருப்பார். அது மட்டுமா, நமது அண்டை நாடுகளான இலங்கை, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இன்னைக்கு வரைக்கும் அலுவலக மொழியாக தமிழ் மொழியை வச்சுருக்காங்க. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் தமிழ் மொழியின் பெருமை. அதற்காக ஆங்கிலம் படிக்க வேண்டாம் அப்படின்னு நாங்கள் சொல்லலை. ஆங்கில மொழியை ஒரு இணைப்பு பாடமாக வச்சு படிக்கலாம்.
தமிழ் மொழியில் முழுமையாக நீங்கள் கற்றுக் கொடுக்கும்போது அது மாணவர்களுடைய அந்த சிந்தனை திறனை தூண்டி படைப்பாற்றல் திறனை வளர்த்து அவங்க புரிந்து படிக்கிறதுக்கு வழிவகை செய்யக்கூடியது. அதனால் எனக்கு அன்பான பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் இந்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். உங்களுடைய குழந்தைகள் புரிந்து சிந்தனை திறனை தூண்டக்கூடிய வகையில், படைப்பாற்றல் திறனை வளர்க்கக்கூடிய வகையில் உங்கள் குழந்தைகளை தாய்மொழியாம் தமிழ் வழியில் கல்வி கற்க அனுமதியுங்கள். என்னதான் ஆங்கில மொழி கற்று அசுர வளர்ச்சி நம்ம அடைஞ்சாலும் சொல்கிறாங்க, எல்லாரும் பலரும் சொல்கிறாங்க. ஆனால் அது நிலைத்ததாகவும் நீடித்ததாக இருக்கணும்னா தமிழ் வழியில் கல்வி பயின்றால் மட்டும்தான் அது சாத்தியம். இதோ இந்த நேரத்தில் தமிழ் வழி கல்வியே சிறந்தது என்று தீர்ப்பினை வழங்கி வாய்ப்பிற்கு நன்றிகள் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.